மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது எதிர்க்கட்சி தலைவர் திரு இபிஎஸ் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சில விஷயங்களை பேசினார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, கஞ்சா புழக்கம் அதிகமாகிவிட்டது, கொலை கொள்ளை அதிகரித்து விட்டது என்று தன்னுடைய பதிவை வெளியிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ ஒன்று டேப்ல வச்சு காமிச்சார் அவரு. காவல்துறை சீர்கெட்டு போயிருக்குது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன் ஐயா மதிப்பிற்குரிய திரு இபிஎஸ் அவர்களை பார்த்து, பெண் வந்து புகார் கொடுக்க போறாங்க ஒரு ஸ்கூட்டி காணுன்னு சொல்லிட்டு, அந்த காவலர் தவறதாக பேசுறாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பதிவு தான். ஆனால் உங்களுடைய ஆட்சியில் என்ன நடந்தது கொஞ்சம் யோசித்து பாருங்க, சிந்தித்து பாருங்க. பொள்ளாச்சியில் என்ன நடந்தது? எத்தனை இளம் பெண்கள், எத்தனை கல்லூரி பெண்கள், உங்களுடைய ஆட்சியில் என்ன நடந்தது? அப்ப சட்டம் ஒழுங்கு எங்க போனது? தூத்துக்குடி சம்பவம், அப்பாவி ஜனங்களை கொன்று குவித்தீர்களே, அப்போது அந்த சட்டம் ஒழுங்கு எங்க போனது? தன்னுடைய உரிமைகளுக்காக போராடிய அப்பாவி மக்களை கொன்று குவித்தார்களே, அப்போது சட்டம் ஒழுங்கு எங்கே போனது? பொள்ளாச்சியில் எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தது. உங்களுடைய மூத்த, உங்கள் அருகில் இருக்கக்கூடியவர்கள், மூத்த அவர்களுடைய பிள்ளைகள் செய்த அந்த அத்துணை கேவலமான காரியமும் அப்பொழுது இந்த சட்டம் ஒழுங்கு எங்கே போனது? உங்கள் ஆட்சியில் கொலை கொள்ளை நடக்கவில்லையா? கொடநாடு எஸ்டேட்டில் என்ன நடந்தது? கேள்விகள் அடக்கி கொண்டே போகலாம். ஒரு விஷயம் நம்ம பேசுறோம், நம்ம எதிர்கட்சியா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, முழுக்க முழுக்க விடியா ஆட்சியில், ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது. எல்லாம் நீங்க பேசுறதெல்லாம் கரெக்டு தான். ஆனா உங்க ஆட்சியில் என்ன நடந்தது? மாறி மாறி குறை சொல்லிக்கிறீங்களே தவிர, என்னுடைய ஆட்சியில் இப்படி நடந்திருக்கு, என்னுடைய ஆட்சியில் நான் என்ன பண்ணேன்ட்டு. இரட்டை தூத்துக்குடியில் தந்தை மகன் அடித்து கொல்லப்பட்டார்களே, அப்பொழுது இருந்த முதலமைச்சர் நீங்கள் காவல்துறையை காப்பாற்றவில்லையா? அப்போ நீங்கள் உங்களுடைய ஆட்சியில் அவ்வளவு பெரிய அநியாயம், அக்கிரமம், அது கொடுமையான விஷயம், கொடூரமான விஷயம், அடித்தே கொன்றார்கள் காவல்துறையினர். அப்போ உங்களுடைய சட்டம் ஒழுங்கு எங்கே போனது? ஏன் அப்ப சொல்ல வேண்டியதானே சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளவு மோசமான ஆட்சியாக கடந்த காலம் இருந்தது. இன்று அதை விட பார்க்க போனால் அந்த அளவிற்கெல்லாம் யாரோ சிலர் செய்கிற தவறுதான். ஒரு தனிப்பட்ட நபர் தவறு செய்கிறான்.
அப்போ அந்த தனிப்பட்ட நபர் செய்யும் தவறுக்கு முதலமைச்சர் எப்படி பொறுப்பேற்க முடியும்? இப்போ உங்களுடைய ஆட்சியில் நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சிந்தித்து பாருங்க. ஒரு கூட்டமே சேர்ந்து தந்தை மகனை கொலை பண்றாங்க தூத்துக்குடியில. ஒரு கூட்டமே சேர்ந்து உங்களுடைய முக்கிய நிர்வாகி, உங்களுடைய அந்த முக்கிய நிர்வாகியின் பிள்ளைகள் எத்தனை இளம் பெண்களை கொடூரமாக என்ன செய்தீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆட்சியில் தெரியும். சிந்தித்து பாருங்கள். அப்போ யாருடைய ஆட்சியில் அதிமுக திமுகவா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களை விட திமுக ஆட்சி உண்மையாகவே சிறப்பாக இருக்கிறது. உங்களை கம்பேர் பண்ணும் பொழுது 90% திமுக ஆட்சி சரியாகவே இருக்கிறது, நன்றாகவே ஆட்சி செய்கிறார்கள், உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறார்கள். நான் வந்து இங்க கொலை நடக்கல கொலை நடக்கல சொல்றேன். ஆனால் கொலை நடந்தாலும் கொள்ளை நடந்தாலும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டாலும் உடனுக்குடன் நடவடிக்கை பாய்கிறதா இல்லையா? அதை பார்த்தீர்களா நீங்கள்? உடனுக்குடன் நடவடிக்கை பாயும். யாரும் யாரும் சும்மா விடுறது இல்ல. எங்க தப்பு நடந்தாலும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்துக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆக சட்டம் ஒழுங்கை பத்தி யார் பேச வேண்டும் யார் பேசக்கூடாது என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் முதலில். ஆம், நம்ம ஆட்சியில் எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு நன்றாகவே இருக்கிறது, நன்றாகவே பேணுகிறது. அதாவது குற்றம் செய்பவர்கள் நிச்சயமாக கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் இந்த ஆட்சியில். இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.